இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் லக்ஸரி கார் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது லக்ஸரி மட்டும் இல்லை, இது ரொம்பவே சேஃப்டியும் கூட. இப்படி உலகத்தில் லக்ஸரியும் சேஃப்டியும் உள்ள கார்ஸ் வந்து எந்த நாட்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த List பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரோட அந்த ப்ரைஸை வச்சு போட்டது கிடையாது, அதோட சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸை வச்சு போட்டது. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் கிங்டம்ல மன்னர் மூன்றாம் சார்லஸ் வந்து வச்சிருக்க கார் தான் வந்து அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்ட்லி ஸ்டேட் லிமோசின் அப்படிங்கிற இந்த கார் வந்து வச்சிருக்காரு. இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் வந்து பாம் ப்ரூஃப், புல்லட் ப்ரூஃப், அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே ரெண்டே கார் மட்டும்தான் இந்த கார் இருக்கு. அந்த ரெண்டுமே யூகேல தான் இருக்கு. இதோட மதிப்பு மட்டும் நூத்தி முப்பது கோடி. அடுத்ததா நாலாவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியால கிம் ஜாங் உன் தான் வச்சிருக்காரு. அது என்ன கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Mercedes Maybach S six hundred Pullman Guard அப்படிங்கிற இந்த கார் தான் வந்து வச்சிருக்காரு. இந்த காருமே சகல வசதிகள் கொண்ட கார் தான். வசதிகள் மட்டும் இல்லாம பாதுகாப்புலையும் எந்த குறையும் இல்லை. இன்னும் இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியால பென்ஸ் வந்து அலோட் கிடையாது. ஆனா வந்து நம்ம தலைவன் வந்து வச்சிருக்காரு. மூணாவது இடத்துல யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சவுதி அரேபியா மன்னர் முகமது பின் சல்மான் தான் வந்து இந்த காரை வச்சிருக்காரு. இவருமே பாத்தீங்க அப்படின்னா மெர்சிடஸ்ல மேபேக் எஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படிங்கிற இந்த கார் வந்து வச்சிருக்காரு. இந்த கார் பாத்தீங்க அப்படின்னா விபேம் விஆர் டென் அப்படிங்கிற அந்த ப்ரொடக்ஷன் உள்ள கார். இந்த கார் வந்து ஒரு ஃபுல் எண்ட் கார். இந்த கார் உள்ளக்க நிறைய கேபின்ஸ் இருக்குதா வந்து சொல்லப்படுது. நார்த் கொரியால கிம் ஜாங் வச்சிருக்கிறதும் சவுதி அரேபியால முகமது பின் சல்மான் வச்சிருக்க கார் ரெண்டு காருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு கோடி. அடுத்து இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால இருக்கக்கூடிய the Beast அப்படிங்கிற இந்த கார் தான். இது வந்து ஒரு கேடிலாக் மாடலா இருந்தாலும் இதுக்கு செல்ல பேரா the Beast அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த காரை முத முதலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒபாமா அவர்களுக்காக வந்து செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படியே இப்ப ட்ரம்ப் வரையும் இந்த காரை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பீஸ்டோட பாடி திக்னஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம போர்க்காலத்துல பயன்படுத்தக்கூடிய அந்த பீரங்கி அதில் உள்ள அந்த பாடி திக்னஸ் மாதிரியே இதுல கொடுத்திருப்பாங்க. நம்ம வந்து போட்டோல பார்க்க முடியும். இதுல ஏகப்பட்ட வசதிகள் இருக்கு. நைட் விஷனா இருக்கட்டும், உள்ள வந்து அந்த பிரசிடென்ட்டுக்கான அந்த பிளட் பேங்கா இருக்கட்டும், இல்ல செப்பரேட்டான ஆக்சிஜன் டேங்காக இருக்கட்டும், இன்னும் இதில் இருக்கக்கூடிய அந்த டயர் கூட வந்து கெவ்லார் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண டயர் தான் இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயரை எந்த ஒரு ஆப்ஜெக்ட்னாலையும் நம்ம பஞ்சர் பண்ண முடியாது. சப்போஸ் வந்து இந்த டயர் வந்து ஃப்ளாட் ஆனாலுமே கூட வந்து இந்த காரில் வந்து எயிட்டி டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போக முடியும். இந்த List இல் முதலாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா பிரசிடென்ட் புடின் வச்சிருக்க கார் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரிலையும் சரி சேஃப்டிலையும் சரி முதல் இடத்துல இருக்கு. இவர் வந்து என்ன கார் வச்சிருக்காருன்னு பார்த்தோம்னா ஏரஸ் செனட் லிமோசின் அப்படிங்கக்கூடிய இந்த கார் தான் வச்சிருக்காரு. இது வந்து ஒரு complete bullet proof, blast proof அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னும் ஏகப்பட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து உள்ள இருக்கு அந்த பிரசிடென்ட்டோட பாதுகாப்புக்காக. இன்னும் வந்து எமர்ஜென்சி எஸ்கேப்லாம் கூட இந்த கார்ல வந்து இருக்கு. முக்கியமா இந்த ஒரு கார் பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யா பிரசிடென்ட்டுக்காகவே ஹேண்ட்மேடா பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு கார். இதோட விலைன்னு பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு கோடி. இந்த List ல வேற யாரை சேர்க்கலாம், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.